வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆன்ம நிலை அறிவது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் வாழ்க்கை எல்லாரும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதில் ஏன் ஆன்ம நிலையை அறியணும்? அப்படியே வாழ்க்கை சிறப்பாக தானே இருக்குது, இதில் வாழ்ந்துட்டு போகலாமே அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் அந்த கேள்வி இருக்க தான் செய்யும். அதுக்கு சுவாமிஜி என்ன பதில் சொல்கிறான்றதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பல காரணங்களால் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த அறிவின் சக்தி ப புலன்கள், அறிவின் சக்தி, அந்த அறிவின் இயக்கம் எப்படி வருதுங்க? இந்த புலன்கள் வழியாகவும் எண்ணங்கள் வழியாக வழியாகவும் தான் மூளை செல்கள் வழியாக இயங்கி கொண்டிருக்குது. அப்போ இந்த ஐந்து புலன்கள் வழியாக நம்ம என்ன பண்ணுறோங்க, அறிந்து கொண்ட பிறகும் மேலும் மேலும் வேகம் அதிகரிக்க என்ன நடக்குதுங்க அந்த இடத்துல அப்படி. அப்போ ஐந்து அறிவு படைத்த விலங்கின வரலாம் பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே அதை பயன்படுத்திட்டு தான் இருக்குது. இதில் மனிதனோட சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த ஆறாவது அறிவு என்பது இறை நிலையின் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவாக, அது பேரறிவாக இருப்பது நமக்குள் சிற்றறிவாக இருக்குது. அதான் சொ அப்போ நம்ம இந்த அறிவு அந்த அறிவோடு ஏ அந்த உணர்ந்து கொள்வதற்காக தான் பிறவின்றதே நம்ம இன்னைக்கு எடுத்து வந்திருக்கிறோம். நம்ம மனித பிறவி அப்படின்றதே பார்த்தீங்க அப்படின்னா இறைநிலை உணர்வு பெறுவதற்காக தான். அதான் சுவாமி சொல்றாரு, ம மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனம் உயிர் மெய் மூன்றான மறைப்பொருட்களான மாநிதியாம் இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் சொல்லி ஒரு பாட கவிதையில கொடுத்துருப்பார். அந்த வகையில நாம் என்ன பண்றோங்க, வேகம் கொண்ட அறிவுக்கு எவ்வளவுதான் புலன்கள் மூலியா நம்ம அனுபவ அனுபவங்கள் கிடைச்சாலும் ஆனா அது என்ன பண்ணுதுங்க, முழு திருப்தி அமைதி அதால பெற முடியாது. ஏன் அப்படின்னா இதோட எண்ணமே பார்த்தீங்க அப்படின்னா அது எங்கிருந்து தோன்றியதோ அதோட சேர்ந்து அதோட நிறை அதை க ஒன்றி கலந்து உயிர் அதை ஒன்றி கலக்கும் போது அந்த இறைநிலையோடு நம்ம கலக்கும் போது தான் அதுக்கு முழு ப பயனை நம்ம பெற்று விடுகிறோம். யாரு? மனித பிறவிதான். ஏன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாயோ ஒரு பறவைகளோ விலங்கினங்களோ எதுவுமே அது அதோட அறிவை வச்சுக்கிட்டு ஒரு அறிவோ ரெண்டு அறிவோ ஐந்து அறிவோ பயன்படுத்திட்டு வருது. ஆனால் மனிதனுக்கு சிறப்பாக ஆறாவது அறிவு ஏன் கொடுத்துருக்காங்க இறைவன் அப்படின்னா, நாம் இறைநிலையோடு ஒன்றி கலப்பதற்காக தான். இப்போ உதாரணமாக ஒரு ஆற்றுல தண்ணி வருதுன்னு வச்சுங்க. அப்போ குறுக்கே என்ன பண்ணுது, பல ஏரி வருது, குளம் வருது, நீர்நிலைகள் வருது, எல்லாமே வருது. ஆனால் ஆற்றின் ஓட்டம் என்ன அப்படின்னா அந்த பள்ளங்கள்லாம் தாண்டி நிரப்பும் வகையில் என்ன பண்ணுதுங்க, தாண்டி போயிட்டு போய் அது என்ன நடக்குதுங்க, லாஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா அதோட வேகம் முன்னோக்கி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. அப்போ அது ஒரு மேடு பள்ளமோ எதுவுமே பார்க்கறது இல்லை. ஆனால் போய் கடல்ல போய் சங்கமமாகுது பாருங்க, அப்போதான் அதோட வேகம் அத்துடன் முடிவடைகிறது. உண்மையாக அதுதான். அப்போ மனித பிறவி நாம் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனால் நாம் என்ன பண்ணுவோங்க, ஒரு சித்தர் சொல்லி ஒரு ஆழ்வார் பாடியிருக்கார், பெற்றேன் பல்பிறவி பிறருக்கே உழைத்து ஏழையானேன் அப்படின்றார். ஏன் அப்படின்னா ம குறைஞ்சபட்சம் ஏழு தலைமுறை எண்ணங்கள் தான் நாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை. நீங்கள் நல்லா சிந்தனை செஞ்சு பாருங்க, நம்ம அப்பா அம்மாவோட வாழ்க்கையை தான், அவங்களோட எண்ணங்கள் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருப்போம். நல்லா நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணுங்க, நாம் வந்து பதிவை கழிப்பதற்காக தான் வந்திருக்கிறோம். அறிவில் முழுமை பேர் பெறணும் அப்படின்னா அந்த ஆன்ம நிலையை அறிந்து கொண்டு அந்த ஆன்ம நிலையை அறிந்தால்தான் அந்த இறைவனை உண உணர்ந்து கொள்ள முடியுன்றதுக்காக தான் நாம் இந்த உலகத்தில் வந்திருக்கிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அறிவின் வேகத்துக்கு ஏற்றபடி தான் இந்த புலன்கள் இயங்குதுன்றதால அறிவை நாம் அமைதிப்படுத்தும் போது, அப்போ அமைதிப்படுத்தும் போது என்ன பண்ணுங்க, பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மனம் அது மனம் எந்த நிலையில் இயங்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அறிவு நிலை இயங்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மனம் பார்த்தீங்க அப்படின்னா பீட்டாவே அப்படின்னா பீட்டானா நாங்கள் டக் டக்குன்னு அடிச்சுக்குது. பதினாலு டு நாற்பது அப்படின்றாங்க. அந்த ஸ்பீடில் அடிச்சுட்டு இருக்கோம். சராசரி மனிதனோட மனநிலை மனநிலை பார்த்தீங்கன்னா பதினாலு டு பதினாறு தான். ஆனால் அவன் டென்ஷன் ஆகிறோம் கோவம் சொல்ல என்ன ஆகுங்க, பதினாறு பதினெட்டு இருபதுன்னு ஏறும்பொழுது அப்போ என்ன பண்ணுங்க, மனம் அலைப்பாயும் போது அறிவு வேலை செய்யுமா? சில பேர் கோவத்தில் என்னென்னோ தப்பு செஞ்சிடறாங்க. தவறு செஞ்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்படி செஞ்சேன் ஏன் செஞ்சேன்னு தெரியல அப்படின்றாங்க. இதுக்கு காரணம் என்ன, அறிவை ஒரு அமைதி நிலைக்கு எடுத்துகிட்டு வர்றதில்ல. அப்போ அறிவை நாம் தியானத்தின் மூலமாக அமைதி நிலைக்கு எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஆதி நிலையை உணர்ந்து கொள்ளும்போது அந்த ஆதி நிலையில சுத்த வெளியில இருந்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னா மனம் என்ன பண்ணுங்க, விரிய தொடங்கும். ம மனம் விரிந்துச்சு அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அறிவு அமைதி பெற ஆரம்பிக்கும். ஏன்னா எதையும் ஏற்றுக்கக்கூடிய தன்மை ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா தன்னை சிதைத்து கொள்ளாத மனதை அமைதிப்படுத்தக்கூடிய, ஏன்னா உயிரின் படற்கினிலேயே மனம் மனவளக்கலையில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் தெரியும். அந்த விதத்தில் நாம் என்ன பண்ணுறாங்க, எடுத்த நம்ம இந்த பிறவியை இறைவனை அடைவதற்காக தான் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது மனதை அமைதிப்படுத்திட்டோம் அப்படின்னா மனம் என்ன பண்ணுங்க, என் தன்னோட மூலத்தை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளும். ஏன்னா வாழ்க்கை பயணம் என்பது ஒரு சிறிய ஒரு காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தில் நம்ம எப்படி வாழணுன்றது தான் நாம தான் முடிவு பண்ணணும். அப்போ அமைதியாக இன்பமாக இறைநிலை உணர்வோடு வாழணுன்றதுக்காக தான் பிறவி எடுத்து வந்துடும். அதை நம்ம மறக்காமல் வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக அமையும். சராசரி வாழ்க்கையில் மனிதன் என்ன பண்ணுறாங்க, இன்பம் துன்பம் இதுதான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ மனம் அலைப்பாயும் போது அறிவுக்கு ரொம்ப வேலை கஷ்டம்தான். அப்போ வாழ்க்கை அதுக்கேற்ற மாதிரி இன்பம் வந்தால் சந்தோஷம், துன்பம் வந்தால் தோண்டு போகுது.
ஆனால் அந்த நிலையில் அதை மனதை அமைதி நிலைக்கு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, ஆன்ம நிலையை உணர்ந்துட்டோம் அப்படின்னா, இங்கே அமைதி என்பதும் தவம் என்பதும் ஆன்ம நிலை உணர்வு என்பதும் எல்லாமே ஒன்று தான். ஏன் அப்படின்னா இறைநிலை நோக்கிய பயணத்திற்காக தான் பிறவி எடுத்தோம் என்பதை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக அனைவரும் இந்த நிலையிலிருந்த அறிவை அமைதியை பெறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதியும் வெற்றியும் உயர்வு பெறுவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் சேவையும் எடுத்த அனைத்து நல்ல அன்புகளுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். சிந்திப்போம்.